10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்திலே ஒரு அருமையான பாடல், கம்பராமாயண பாடல். அது நம்ம திரை இசை பாடலுக்கு இணையாக போட்டி போடுகின்ற ஒரு அற்புதமான சந்தத்திலே அமைந்திருக்கிறது. வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரி சோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாலொடும் இளையானொடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் அடிவென்பதொரழியா வழகுடையான் சிறு பொன்மணி இசையும் அதில் இசையும் என்ற பாடல். வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரி சோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாலொடும் இளையானோடும் போனான். ராமனுடைய நீலமேனியில் சூரியனுடைய ஒளிப்பட்டு இல்லை என்னும்படி மறைந்துவிட, பொய் என்று சொல்லக்கூடிய இடையுடைய சீதையோடும் தம்பி லக்ஷ்மணனோடும் போனான். அவன் நிறம் மையோ, பச்சை நிற மரகதமோ, கடலினுடைய நிறமோ, கார்மேகமோ, ஐயோ ஒரு ஒப்பற்ற அழியாத அழகை உடைய வடிவை கொண்டவனாக இருக்கிறான் என்பது இந்த பாடலுடைய கருத்து. பாடல் எப்படி இருந்தாலும் பாடலுடைய இசை மனதிலே பதிய வேண்டும் என்பதற்காகத்தான் இதை பதிவிட்டேன்.